10 ஆண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் 4, 8640 ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் 55 210 16 50. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585.
சியோ வேர்ல்ட் பத்திரிகை வெளியிட்ட மனித முன்னேற்ற குறியீடு 2025 படி சுவிட்சர்லாந்து மீண்டும் உலகின் சிறந்த நாடாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்த வாழ்க்கை தரத்தை அளவிடும் பல்வேறு அளவுகோல்களின் அடிப்படையில் 196 நாடுகளில் சுவிட்சர்லாந்து முதலிடத்தை பிடித்துள்ளது. இந்த குறியீடு ஆயுட்காலம், கல்வித்தரம், அரசியல் ஸ்திரத்தன்மை, பொது பாதுகாப்பு, தனிநபர் வருமானம், உள்கட்டமைப்பு மற்றும் போக்குவரத்து, சுகாதார பராமரிப்புக்கான அணுகல் மற்றும் சிவில் உரிமைகள் போன்ற முக்கிய குறிகாட்டிகளின் அடிப்படையில் நாடுகளை மதிப்பிடுகிறது. சுவிட்சர்லாந்து கிட்டத்தட்ட அனைத்து பிரிவுகளிலும் விதிவிலக்காக சிறப்பாக செயல்பட்டது. நிலைத்தன்மை, செழிப்பு மற்றும் உயர் வாழ்க்கை தரங்களுக்கான அதன் நீண்டகால நற்பெயரை வலுப்படுத்தியது. சுவிட்சர்லாந்து இதுபோன்ற பட்டத்துடன் கௌரவிக்கப்படுவது இது முதல் முறையல்ல. கடந்த ஆண்டு அமெரிக்காவின் செய்தி மற்றும் உலக அறிக்கையால் உலகளவில் சிறந்த நாடாக தரவரிசைப்படுத்தப்பட்டது. இது நாட்டின் பொருளாதார வலிமை, நடுநிலைமை மற்றும் ஒட்டுமொத்த பாதுகாப்பை பாராட்டியது. சர்வதேச தரவரிசையில் சுவிட்சர்லாந்தின் தொடர்ச்சியான வெற்றி நாட்டின் பயனுள்ள நிர்வாகம், நன்கு வளர்ந்த பொது சேவைகள் மற்றும் பொருளாதாரம் மற்றும் சமூக நல்வாழ்வை பேணுவதற்கான அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கிறது. இந்த அங்கீகாரம் தங்கள் குடிமக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த பாடுபடும் பிற நாடுகளுக்கு ஒரு முன்மாதிரியான தேசம் என்று அதன் பிம்பத்தை மேலும் வலுப்படுத்துகிறது. புகையிலை விளம்பரங்களை கட்டுப்படுத்த, குறிப்பாக குழந்தைகள் மற்றும் இளைஞர்களை பாதுகாக்க சுவிட்சர்லாந்து புதிய விதிகளை அமல்படுத்தி வருகிறது. 2022ஆம் ஆண்டில் இளைஞர்களை சென்றடையக்கூடிய புகையிலை விளம்பரங்களை தடை செய்வதற்கு சுவிஸ் வாக்காளர்கள் ஆம் என்று கூறினர். ஆனால் முழுமையான தடைக்கு பதிலாக அரசியல்வாதிகள் மென்மையான அணுகுமுறையை தேர்ந்தெடுத்துள்ளனர். தீங்கு விளைவிக்கும் விளம்பரங்களை நிறுத்தும், ஆனால் நிறுவனங்களுக்கு இன்னும் சிறிது சுதந்திரத்தை அனுமதிக்கும் ஒரு நடுத்தர நிலையை அவர்கள் விரும்புகின்றனர். புதிய விதி செய்தித்தாள்கள் மற்றும் பத்திரிகைகளில் புகையிலை விளம்பரங்கள் தடை செய்யப்படும் என்று கூறுகிறது. அந்த பத்திரிகைகள் பெரும்பாலும் சந்தா மூலம் அனுப்பப்படாவிட்டால் மற்றும் அவற்றின் வாசகர்கள் அனைவரும் பெரியவர்களாக இல்லாவிட்டால் தகுதி பெற குறைந்தது 98% வாசகர்கள் 18 வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருக்க வேண்டும். இதன் பொருள் சுவிட்சர்லாந்தில் சுமார் 50 செய்தித்தாள்கள் மற்றும் 40 பத்திரிகைகள் இன்னும் புகையிலை விளம்பரங்களை காட்ட அனுமதிக்கப்படும். சிலர் இது போதுமான அளவு செல்லாது என்றும் பல விதிவிலக்குகளை விட்டு செல்கிறது என்றும் கூறுகின்றார்கள். இளைஞர்களை பாதுகாப்பதற்கான ஒரு நியாயமான வழி இது என்றும் அதே நேரத்தில் பெரியவர்களுக்கு தேர்ந்தெடுக்கும் சுதந்திரத்தை வழங்குவதாகவும் மற்றவர்கள் கூறுகின்றார்கள். புகையிலை நிறுவனங்கள் அதை சுற்றி வருவதை தடுக்க அரசாங்கம் இப்போது விதி சரியாக பின்பற்றப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் அரசாங்கம் நாட்டின் முக்கிய வங்கிகளின் ஒழுங்குமுறை தன்மையை பலப்படுத்தும் நோக்கில் புதிய கட்டுப்பாடுகளை அறிவித்துள்ளது. வங்கி தலைமை அதிகாரிகள் மீது நேரடி பொறுப்பியல் விதிக்கப்படும் புதிய நடைமுறைகளும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் UBS, Raiffeisen, Post Finance, Zurich Cantonal Bank போன்ற புதிய வங்கிகளுக்கு அதிகப்படியான மூலதன தேவைகளை விதிக்க முனைந்துள்ளது. வெளிநாட்டு துணை நிறுவனங்களில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தாயக வங்கியில் இழப்புகளை ஏற்படுத்தாத வகையில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளது. வங்கிகளின் ஒழுங்குமுறை நிறுவனமான ஃபின்மாவுக்கு அதிக அதிகாரங்கள் வழங்கப்பட உள்ளது. வங்கிகள் தவறான நடைமுறைகளை பின்பற்றும் பட்சத்தில் நேரடியாக தண்டனைகள் விதிக்கும் சாத்தியமும் ஏற்படும். மேலும் ஒவ்வொரு வங்கியும் எந்த அதிகாரி எந்த பொறுப்பு என்பதை குறிப்பிட்ட ஆவணங்களை தயார் செய்ய வேண்டிய வகையில் மாற்றம் செய்யப்பட உள்ளது. போனஸ் முழுமையாக நீக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை மத்திய அரசு ஏற்கவில்லை. ஏனெனில் போனஸ்களை நீக்கினால் நிரந்தர ஊதியங்கள் உயரும் வாய்ப்பு இருப்பதாகவும் அது நிதி நிறுவனங்களின் நிலைத்தன்மையை பாதிக்கக்கூடும் எனவும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. 2027 ஜனவரியில் இந்த விதிமுறைகள் அமுலில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிஸ் தேசிய கவுன்சில் ராணுவ செலவினங்களில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஒப்புதல் அளித்துள்ளது. மேலும் ராணுவத்துக்கு கூடுதலாக 1.7 பில்லியன் பிராங்குகளை ஒதுக்க ஒப்புக்கொண்டுள்ளது. புதிய ஆயுத அமைப்புகள், பிற ராணுவ உபகரணங்கள் வாங்குவதற்கும் வீரர்களுக்கான புதுப்பிக்கப்பட்ட தங்குமிடங்கள் உட்பட உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கும் இந்த பணம் பயன்படுத்தப்படும். இந்த சமீபத்திய செலவு தொகுப்பு சுவிஸ் ஆயுதப்படைகளை நவீனமயமாக்குவதற்கான ஒரு பரந்த உத்தியின் ஒரு பகுதியாகும். தேசிய பாதுகாப்பு தயார் நிலையை உறுதி செய்வதற்கும் பாரம்பரிய தரைப்படைகள் உட்பட பரந்த அளவிலான ராணுவ சூழ்நிலைகளுக்கு பதிலளிக்கும் சுவிட்சர்லாந்தின் திறனை பராமரிப்பதற்கும் இந்த முதலீடுகள் அவசியம் என்று திட்டத்தின் ஆதரவாளர்கள் வாதிடுகின்றனர். இருப்பினும் இந்த முடிவு சர்ச்சைகள் இல்லாமல் இல்லை. இடதுசாரி கட்சிகளைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் இந்த நடவடிக்கையை கடுமையாக எதிர்த்தனர். நிதி காலாவதியான முன்னுரிமைகளை நோக்கி செலுத்தப்படுவதாக கூறினர். உலகளாவிய அச்சுறுத்தல்களின் தன்மை மாறிவிட்டதாகவும் அதற்கு பதிலாக சுவிட்சர்லாந்து சைபர் தாக்குதல்கள், டிஜிட்டல் உளவு மற்றும் பயங்கரவாதம் போன்ற நவீன பாதுகாப்பு சவால்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர்கள் வாதிடுகின்றனர். அவர்களின் கூற்றுப்படி வழக்கமான ஆயுதங்களுக்கு பில்லியன்களை செலவிடுவது இன்றைய அபாயங்களின் யதார்த்தத்தை பிரதிபலிக்கவில்லை. இந்த விமர்சனங்கள் இருந்த போதிலும் பெரும்பான்மையான எம்பிக்கள் நிதியுதவிக்கு ஆதரவாக வாக்களித்தனர். இது நன்கு ஆயுதம் ஏந்திய மற்றும் தயாராக உள்ள ராணுவத்தை பராமரிப்பதில் அவர்களின் நம்பிக்கையை அடிக்கோடிட்டு காட்டியது. செலவின திட்டங்களை செயல்படுத்துவதற்கு மத்திய பாதுகாப்புத்துறை இப்போது பொறுப்பாக அமைந்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் 50 வயதிற்கு மேற்பட்ட பலர் பணியமர்த்தப்படுவதை கடினமாக காண்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தொழிலாளர்களை பாகுபாட்டிலிருந்து பாதுகாக்கும் சட்டங்கள் இருந்தபோதிலும் நாட்டின் வேலை சந்தையில் வயது சார்பு இன்னும் மிகவும் பொதுவானது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். அதிகாரப்பூர்வமாக வேலை விண்ணப்பதாரர்கள் வயதானவர்கள் என்பதற்காக முதலாளிகளால் அனுமதிக்கப்படுவதில்லை. இருப்பினும் உண்மையில் பல வயதான வேலையாட்கள் பணியமர்த்தல் செயற்பாட்டின் போது கவனிக்கப்படுவதில்லை அல்லது புறக்கணிக்கப்படுகின்றார்கள் என்று உணர்கின்றார்கள். ஆராய்ச்சியின்படி சுவிட்சர்லாந்தில் சுமார் 75% தொழிலாளர்கள் வேலைகளை மாற்ற முயற்சிக்கும் போது வயது தொடர்பான சில குறைபாடுகளை அனுபவிக்கின்றனர். வாழ்க்கையின் பிற்பகுதியில் வேலை இழப்பவர்களுக்கு இந்த பிரச்சினை மிகவும் கடினம். பல வருட அனுபவம், திடமான திறன்கள் மற்றும் நல்ல குறிப்புகள் இருந்தாலும் பலர் மாதங்கள் அல்லது ஆண்டுகள் கூட வேலையில்லாமல் இருப்பதை காண்கிறார்கள். சிலர் முற்றிலுமாக வேலை செய்வதை கைவிட்டு திட்டமிட்டதை விட முன்னதாகவே ஓய்வு பெறுகின்றார்கள். இது அவர்களின் வாழ்க்கையில் நிதி நெருக்கடியை ஏற்படுத்தும். இந்த பிரச்சினைக்கு பின்னால் பல காரணங்கள் உள்ளன. சில நிறுவனங்கள் வயதான தொழிலாளர்கள் குறைவான நெகிழ்வுத்தன்மை கொண்டவர்கள், அதிக விலை கொண்டவர்கள் அல்லது தொழில்நுட்பத்துடன் புதுப்பித்த நிலையில் இல்லை என்று நம்புகின்றன. உண்மையில் வயதான ஊழியர்கள் பெரும்பாலும் தங்கள் பணிக்கு மதிப்புமிக்க அறிவு, நிலைத்தன்மை மற்றும் அர்ப்பணிப்பை கொண்டு வருகின்றார்கள். பொது விழிப்புணர்வு மற்றும் தொடர்ச்சியான விவாதங்கள் இருந்த போதிலும் சுவிட்சர்லாந்தில் வயது பாகுபாடு ஒரு மறைக்கப்பட்ட பிரச்சனையாகவே உள்ளது. இது எப்போதும் வேலை விளம்பரங்களில் தோன்றாது. ஆனால் நேர்காணல்களின் போது அல்லது நிறுவனங்கள் விண்ணப்பங்களை மதிப்பாய்வு செய்யும் விதத்தில் இது அமைதியாக நிகழ்கிறது. நிபுணர்களும் சமூக குழுக்களும் வயதான தொழிலாளர்களை பணியமர்த்துவதற்கான அரசாங்க ஊக்கத்தொகைகள் மற்றும் புதிய திறன்களை மீண்டும் பயிற்சி செய்ய அல்லது கற்றுக்கொள்ள உதவும் சிறந்த திட்டங்கள் போன்ற கூடுதல் ஆதரவை கோருகின்றனர். பொது மனப்பான்மைகளை மாற்ற வேண்டியதன் அவசியத்தையும் இளைஞர்களைப் போலவே அனுபவத்தையும் மதிக்க நிறுவனங்களை ஊக்குவிக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர்கள் வலியுறுத்துகின்றனர். சுவிட்சர்லாந்து வளர்ந்து வரும் மற்றும் வயதான மக்கள் தொகையை தொடர்ந்து கையாள்வதால் 50 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு நியாயமான வேலை வாய்ப்புகளை கண்டறிவது இன்னும் முக்கியமானதாக மாறும். தனிநபர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பொருளாதாரத்துக்கும் என கூறப்படுகிறது. சுவிஸ் அரசாங்கம் இரட்டை குடியுரிமை பெற்றவர்களை, குறிப்பாக பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்களை மற்ற சுவிஸ் குடிமக்களைப் போலவே ராணுவ சேவையில் பங்கேற்க வேண்டும் என்று விரும்புகிறது. நாடு ராணுவ ஆட்சேர்ப்பு பற்றாக்குறையையும் ஐரோப்பாவில் பாதுகாப்பு குறித்த கவலைகளையும் எதிர்கொண்டுள்ள நிலையில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தற்போது சுவிட்சர்லாந்துக்கும் பிரான்சுக்கும் இடையிலான நீண்டகால ஒப்பந்தம் சுவிஸ் மற்றும் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் சுவிஸ் ராணுவத்தில் பணியாற்றுவதை தவிர்க்க அனுமதிக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 800 இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள் பிரான்சில் பணியாற்ற ஒப்புக்கொள்வதன் மூலம் சுவிட்சர்லாந்தில் ராணுவ கடமையை தவிர்க்க இந்த சட்டப்பூர்வ விருப்பத்தை பயன்படுத்துகின்றனர். நடைமுறையில் அவர்களில் பலர் இரு நாடுகளிலும் பணியாற்றுவதில்லை.
ஆனால் பிராந்தியத்தில் மோதல்கள் மற்றும் பதட்டங்கள் காரணமாக ஐரோப்பிய பாதுகாப்பு நிலப்பரப்பு மேலும் நிச்சயமற்றதாகி வருவதால் சுவிஸ் அதிகாரிகள் இப்போது இந்த விதிவிலக்கு காலாவதியானது என்று நம்புகிறார்கள். சுவிஸ் பாராளுமன்றம் மற்றும் நாட்டின் நிர்வாக அமைப்பான பெடரல் கவுன்சில் இரண்டும் இந்த ஏற்பாட்டை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய அவசியத்தை வெளிப்படுத்தியுள்ளன. முன்னர் உள்ள ஒப்பந்தம் தொடர்பில் பிரான்சுடன் பேச்சுவார்த்தை நடத்த சுவிஸ் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. சுவிஸ் குடியுரிமை பெற்ற இரட்டை குடியுரிமை பெற்றவர்களும் மற்ற எந்த இளம் சுவிஸ் மனிதரைப் போலவே தங்கள் ராணுவ கடமைகளை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதை உறுதி செய்வதே அவர்களின் குறிக்கோள். சுவிட்சர்லாந்தில் பெரும்பாலான ஆண் குடிமக்களுக்கு ராணுவ சேவை கட்டாயமாகும். இருப்பினும் மாற்று சிவில் சேவையும் ஒரு விருப்பமாகும். பல ஆண்டுகளாக மக்கள் தொகை மாற்றங்கள் மற்றும் பிற சமூக காரணிகளால் ஆட்சேர்ப்பு எண்ணிக்கை குறைந்துள்ளது. ஐரோப்பா புதிய பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்வதால் சுவிட்சர்லாந்து அதன் ராணுவம் வலுவாகவும் நன்கு தயாராகவும் இருப்பதை உறுதி செய்ய விரும்புகிறது. ஒவ்வொரு குடிமகனும் அவர்களின் இரண்டாவது நாட்டினராக இருந்தாலும் தேசிய பாதுகாப்பில் பங்கேற்க வேண்டும் என்று அதிகாரிகள் வாதிடுகின்றனர். பிரான்சுடனான இந்த ஒப்பந்தத்தை மாற்றுவது நியாயம் மற்றும் தேசிய தயார்நிலையை நோக்கி ஒரு முக்கியமான படியாக கருதப்படுகிறது. இன்றைய பாதுகாப்பு கவலைகளை பிரதிபலிக்கும் வகையில் ஒப்பந்தத்தை புதுப்பிக்க பிரான்ஸ் ஒத்துழைக்குமா என்பதை வரவிருக்கும் பேச்சுவார்த்தைகள் காண்பிக்கும்.